நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம கேட்க போற கதை வெறும் பேய் கதை இல்ல. ஒரு லாரி டிரைவரோட வாழ்க்கையில நடந்த ரத்தமும் சதையுமா ஒரு நிஜ சம்பவம். ஹைவேஸ்னாலே சும்மாவா? அதுல ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் ஒரு கதை இருக்கும். சில கதைகள் டயர் சத்தத்துல காணாம போயிடும். ஆனா சில கதைகள் நம்மள மாதிரி ஆளுங்க மூலமா காலத்துக்கும் பேசப்படும். அப்படி ஒரு கதை தான் இது. கதையோட ஹீரோ பேரு ராஜன். கிட்டத்தட்ட 20 வருஷமா ஸ்டியரிங் பிடிச்ச கையது. ரோடு தான் அவருக்கு வீடு, லாரி தான் உலகம். ராத்திரி பயணம், ஆள் இல்லாத காடு, விசித்திரமான கிராமம்னு எத்தனையோ பார்த்துட்டாரு. பேய் பிசாசுகள்லாம் பயப்படுற ஆள் கிடையாது. ஆனா அன்னைக்கு ஒரு ராத்திரி அவரோட மொத்த தைரியத்தையும் ஒரு நிமிஷத்துல குலைச்சு போட்டுடுச்சு. அது ஒரு அடமழை காலம். சென்னையில இருந்து சரக்கை ஏத்திக்கிட்டு மேற்கு பக்கம் போயிட்டு இருந்தாரு. அன்னைக்குன்னு பார்த்து சிவகுமார்னு ஒரு சின்ன பையன் புதுசா கிளீனர் வேலைக்கு வந்திருந்தான். கிராமத்துல இருந்து வந்த அவனுக்கு இதுதான் முதல் லாரி பயணம். கண்ணுல அவ்வளவு ஆச்சரியத்தோட ரோட்டை வேடிக்கை பார்த்துட்டு வந்தான். மணி சரியா ராத்திரி 2 தாண்டி இருக்கும். ரெண்டு பக்கமும் மரங்கள் அடர்ந்த ஒரு நீளமான ரோட்ல லாரி போய்கிட்டு இருந்துச்சு. அந்த ரோட பத்தி டிரைவருங்க மத்தியில ஏற்கனவே ஒரு பேச்சு உண்டு. திடீர்னு நடு ரோட்ல ஒரு உருவம் வந்து மறையும்னு, லாரிக்கு மேல ஏதோ ஓடுற மாதிரி சத்தம் கேட்கணும்னு சொல்லுவாங்க. ராஜன் இதையெல்லாம் எப்பவும் போல காதுல வாங்கிக்கல. அப்பதான் லாரி என்ஜின்ல இருந்து ஒரு மாதிரி கட கடன்னு சத்தம். மழையில ஏதாச்சும் கல்லு மாட்டிருக்கும்னு ராஜன் பெருசா கண்டுக்கல. ஆனா சத்தம் நிக்கல. கொஞ்ச நேரத்துல லாரிக்கு மேல டமார்னு ஏதோ விழுந்த மாதிரி சத்தம். அப்படியே லாரிக்கு மேல ஏதோ உருள்ற சத்தமும் கேட்டுச்சு. ராஜனுக்கு ஒரு நிமிஷம் நின்றுச்சு. சிவா, மேல என்னடா சத்தம் கேக்குது பாருடா நான் அதட்டினாரு. சிவகுமாரோ பயத்துல நடுங்கிட்டு, அண்ணா ஏதோ மாதிரி இருக்குண்ணா முணுங்குனான். ராஜனுக்கு கோவம் வந்துருச்சு. என்னடா இருக்குன்னு சொல்ற, போய் என்னன்னு பார்த்துட்டு வாடா நான் அதட்டினார். சிவகுமார் தயங்கி தயங்கி எழுந்து டிரைவர் கேபினுக்கு பின்னால இருக்கிற சின்ன கண்ணாடி வழியா எட்டி பார்த்தான். அவன் பார்த்த அந்த காட்சி உண்மையிலேயே உங்களை நடுங்க வைக்கும். அது என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இன்னும் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா மறக்காம ஃபாலோ பண்ணிடுங்க. அப்பதான் இந்த மாதிரி திகிலான கதைகளை நீங்க தொடர்ந்து கேட்க முடியும். சரி, இப்ப கதைக்குள்ள போலாம். சிவகுமார் கண்ணாடி வழியா பார்த்தப்போ ஒரு நிமிஷம் அப்படியே சிலையா நின்னுட்டான். ஒரு பொண்ணு தலைவிரி கோலமா லாரியோட பின்பக்கத்துல உட்காந்து இவங்களையே முறைச்சு பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. கண்ணெல்லாம் ரத்த சிவப்பா, முகம் முழுக்க ரத்தமா, பார்க்கவே அவ்வளவு கோரமா இருந்திருக்கு. ஐயோ அண்ணா, அங்க அங்க ஒரு பொம்பளைண்ணா, ரத்தம் சொட்டுதுண்ணா சிவகுமார் அலர்னா. ராஜன் ஒரு நொடி ஆடி போயிட்டாரு. கூட வேலை செய்யற டிரைவருங்க சொன்ன கதையெல்லாம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. பயம் தொண்டையை அடைச்சாலும் வண்டியை ஓட்டியே ஆகணுமே. உடனே லாரி வேகத்தை அதிகப்படுத்தினார். ஆனா வண்டி எவ்வளவு வேகமா போனாலும் அந்த உருவம் அசையவே இல்லை. அப்படியே உட்கார்ந்து முறைச்சிட்டே வந்திருக்கு. ராஜன் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு. ஹாரன் அடிச்சாரு, லைட்டை போட்டு ஆஃப் பண்ணாரு. எதுக்கும் மசியல.
ராஜனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இது நம்மள விடாது போல இருக்கேன்னு மனசுக்குள்ள ஒரு பயம். சிவகுமாரோ பயத்துல சீட்டுக்கடியில சுருண்டு படுத்துட்டான். அண்ணா, நான் செத்துருவேண்ணா முழுங்கிக்கிட்டே இருந்தான். திடீர்னு லாரி ராஜன் கட்டுப்பாட்டை மீறி இடது பக்கமா இழுக்க ஆரம்பிச்சது. ஏதோ ஒரு சக்தி வண்டியை சாலையோர மரத்துல மோத இழுக்கிற மாதிரி இருந்துச்சு. ராஜன் ஸ்டீரிங்கை இறுக்கமா புடிச்சு போராடிட்டு இருந்த அந்த நேரத்துல தான் அது நடந்துச்சு. பயத்துல புத்தி பேதலிச்சு போன சிவகுமார் ஓடுற லாரியோட கதவை திறந்து வெளியே குதிச்சுட்டான். சிவா ராஜன் கத்துறதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு. லாரியோட பின் சக்கரம் அவன் மேல ஏறி இறங்கிடுச்சு. ராஜன் வண்டியை நிறுத்திட்டு நடுங்குற கால்களோட ஓடி போய் பார்த்தா சிவகுமார் ரத்த வெள்ளத்துல கடந்தான். அவன் கண்டு திறந்து இருந்துச்சு. ஆனா அதுல உறைஞ்சு போன பயம் இன்னும் போகல. ராஜன் அங்கேயே உட்கார்ந்து கதறி அழுதாரு. லாரிக்கு மேல பார்த்தா அந்த உருவம் காணோம். சுத்தி மரண அமைதி. போலீஸ் வந்துச்சு, ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ராஜன் நடந்ததை சொல்ல முயற்சி பண்ணாரு. ஆனா யாரு நம்பினா? தூக்க கலக்கத்துல எதையோ பார்த்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு கேஸ முடிச்சிட்டாங்க. ஆனா ராஜனுக்கு தெரியும் அது கற்பனை இல்லைன்னு. அந்த சம்பவத்துக்கு பிறகு ராஜன் லாரி ஓட்டுறதே விட்டுட்டார். பல வருஷம் கழிச்சு அந்த பகுதி கிராமத்து பெரியவங்க கிட்ட இந்த விஷயத்த சொன்னப்போ அவங்க சொன்னாங்க, அந்த ரோட்ல பல வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு அகால மரணம் அடைஞ்சா அவ ஆத்மா சாந்தி அடையாம சுத்திட்டு இருக்கு, அப்பப்போ இப்படி பலி கேட்கும். அதுக்கப்புறம் அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து பக்கத்துல இருந்த ஒரு சிவன் கோயில்ல அந்த பொண்ணுக்காக ஸ்பெஷல் பூஜை செஞ்சாங்க. சிவன் அருளால அந்த ஆத்மா சாந்தி அடைஞ்சுதான் நம்புறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரோட்ல இந்த மாதிரி சம்பவங்கள் குறைஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி அமானுஷ்ய சம்பவங்களை சில பேர் நம்புவாங்க, சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் நண்பர்களே, நம்ம அறிவுக்கு எட்டாத, நம்ம கண்ணுக்கு தெரியாத பல விஷயங்கள் இந்த உலகத்துல இருக்கு. அதனால இரவு நேரங்கள்ல தனியா பயணம் செய்யும் போது கொஞ்சம் தைரியத்தோடையும் அதே சமயம் ஒருவித பக்தியோடையும் இருங்க. யாருக்கு தெரியும் எந்த மரத்துக்கு பின்னாடி என்ன ரகசியம் ஒளிஞ்சிருக்கோ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல இன்னும் பல திகிலான நிஜ சம்பவங்களை அடிப்படையாக கொண்ட கதைகளை கேட்க நம்ம தில்லையின் மர்மங்கள் சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு பயங்கரமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.